வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிராம வரைபடம் வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா வில்லேஜ் மேப்பை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டவுன்லோட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Village Nattamai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் TN land சர்வேன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா www.tnlandsurvey.tn.gov.in இந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனி டைம் எனிவேர்னு இருக்குது இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக patta chitta download பண்ணுறது, ஆ பதிவேடு டவுன்லோட் பண்ணுறது, ஃபீல்டு மெஷர்மெண்ட் மேப் அதாவது புலப்படம் டவுன்லோட் பண்ணுறதுலாம் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக eservices.tn.gov.in அந்த வெப்சைட்டுக்கு கூட்டு போய்டும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக patta chitta, ஆப்பதிவேடு, fmb, பட்டா ஆர்டர் காப்பிலாம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து village map download பண்ணோம்னா பை மேப்ஸ்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வில்லேஜ் மேப்ஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாக் மேப்ஸு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து village map download பண்ணுறதால village map வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அது கொடுத்தது பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற தாலுக்கெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தாலுக்கா செலக்ட் பண்ணதும் அந்த தாலுக்காவில் உள்ள மொத்த கிராமம் வந்து காமிக்கும். உங்களுடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஷீட் எத்தனை இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 ஷீட் இருக்குது. அதை வந்து டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா பையர்ஸோட டீட்டெயிலுக்கு வந்து கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். உங்களுடைய இமெயில் ஐடியை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. இந்த இமெயில் ஐடிக்கு தான் வில்லேஜ் மேப்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய name, occupation, mobile number, gender, உங்களுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, சிட்டி, பின்கோடு எல்லாமே கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப். இந்த ஐடி ப்ரூஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar card, PAN card, driving licence, passport, smart card ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய ஐடி நம்பரை வந்து போடுங்க. நீங்கள் வந்து ஆதார் கார்டு சூஸ் பண்ணுறீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர், ஓட்டர் ஐடினா ஓட்டர் ஐடி நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கிற கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க.
அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 2 ஷீட் இருக்குது. ஒரு ஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. டோட்டலாக 2 பேஜஸ் இருக்கிறதால 400 ருபீஸ் டோட்டல் சார்ஜஸ்ஸு. இதில் வந்து நீங்கள் வந்து ப்ரீவியூ பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வில்லேஜ் மேப்ஸ் வந்து ப்ரீவியூ வந்து செக் பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 ஷீட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஷீட் கிளிக் பண்ணுறேன். அதனுடைய ப்ரீவியூ வந்து டிஸ்பிளே ஆகும். ஃபஸ்ட்டு ஆஃப் வந்து டிஸ்பிளே ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷீட் 2, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரீவியூவில் அடுத்த ஆஃப் வந்து டிஸ்பிளே ஆகுது. உங்களுடைய வில்லேஜ் வந்து பெரிய வில்லேஜாக இருந்துச்சுன்னா 2-3 ஷீட் கூட இருக்கும். இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ஷீட் இருக்குது. நீங்கள் ப்ரீவியூ செக் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டிக்கலாம். நீங்கள் ப்ரீவியூ வந்து ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க கிளியராக இருக்கான்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை டோட்டலாக பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பே பண்ணி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இந்த 2 மேப்ஸும், அதாவது 2 ஷீட்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு பே நவுன்னு கிளிக் பண்ணுங்கள். பே நவுன்னு கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டோட வெப்சைட் போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நெட் பேங்கிங் கொடுத்துருக்காங்க, debit card, credit card, UPI payment, wallet. நீங்கள் எந்த ஆப்ஷனில் வேணால் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து யூபிஐயில் பே பண்ண போகிறேன். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. நீங்கள் net banking, debit card, credit கார்டில் பே பண்ணிங்கன்னா ஜிஎஸ்டி வந்து வரும். நான் வந்து யூபிஐயில் பே பண்ணுறேன், ஜிஎஸ்டி எதுவும் இல்லை. பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து சக்ஸஸ்னு வந்துச்சு. அது கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்ததும் நீங்கள் வந்து உங்களுடைய வில்லேஜ் மேப்ஸ் வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஷீட் 1, ஷீட் 2 கிளிக் டு டவுன்லோட்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வில்லேஜ் மேப் வந்து டவுன்லோட் ஆகிடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கும் அந்த மேப்ஸ் வந்து பிடிஎஃபாக வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை A3 பேப்பரில் இல்லை A4 ஷீட்லேயும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.